Welcome to R G kitchen.
Welcome to Erode R G kitchen. R G கிச்சனில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மாம்பழம் சேமியா வச்சு ஒரு பாயசம் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: பால் அரை லிட்ரு, சேமியா, நெய், சர்க்கரை, ஏலக்காய், மாம்பழம், திராட்சை, முந்திரி எல்லாம் சேர்த்து பாயசம் செய்ய போகிறோம். இப்போ பாயாசம் செய்கிறதுக்கு ஒரு அடி கனமான பாத்திரத்தில் பால் விட்டுருக்கேன். பால் பொங்கி வரணும். பொங்கி வந்ததுக்கப்புறம் இதில் சேமியா ஆட் பண்ணணும். பால் பொங்கி வந்துருச்சு. இப்போ இதில் சேமியா ஆட் பண்ணுறோம். சேமியா போட்டு கலந்து விட்டுட்டே இருக்கணும். சிம்மில் வச்சு தான் கலந்து விடணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். அப்படியே சேமியா வேகட்டும். பத்து நிமிஷம் ஆகும், அப்புறம் பார்க்கலாம். இப்போது பாலில் சேமியா நல்லா வெந்து வந்துருச்சு. பார்த்தீங்க பாருங்கள், இப்படி ப்ரெஸ் பண்ணால் நல்லா மசியுது. இந்த ஸ்டேஜ் வெந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதோட இதுக்கு சர்க்கரை வேணுங்கிற அளவு சர்க்கரை ஆட் பண்ண போகிறேன். சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கரைஞ்சி வரணும். இதோட இப்போ ஏலக்காய் ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்தியாச்சு. நல்லா கொதி வரணும். இப்போ சர்க்கரை கரைஞ்சி பால் நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போது இதுக்கு முந்திரி திராட்சையும் வறுத்து போட போகிறோம். இப்போது சின்ன வடை சட்டி வச்சு எண்ணெய் விட்டுருக்கேன். நெய்யில் முந்திரி சேர்க்குறேன். முந்திரி வறுத்து வறுபட்டுட்ருக்கு. இப்போது இதோட திராட்சையும் சேர்க்குறேன். ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சி வரணும். நல்லா பொரிஞ்சிருச்சு முந்திரியும் திராட்சையும். இப்போ இதை வந்து பாயாசத்தில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. சர்வ் பண்ணும்போது மாம்பழத்தை பாயாசத்தை ஒரு கிண்ணத்தில் விட்டு சர்வ் பண்ணும்போது அது மேலே மாம்பழம் போட்டு கொடுத்தீங்கன்னா மாம்பழம் கே பாயாசம் ரெடியாக நல்லாயிருக்கும். ஏன்னா மாம்பழம் இந்த சூட்டில் போடும்போது கரைஞ்சிரும், அதனால தான் சொல்கிறோம்.
semiya மாம்பழம் payasam பிளேட் பண்ணியிருக்கேன், ரெடி ஆயிடுச்சு. பிளேட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சேமியாவோடையும் மாம்பழம் வாசனையோடையும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.